வணக்கம். Jayanthi tips and videos. நாளைக்கு நாக சதுர்த்தி, மிகவும் விசேஷமான நாள். மறுநாள் நாக பஞ்சமி, அது வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருகிறது. ரொம்ப ரொம்ப மிகவும் வி விசேஷமான நாள். இந்த நா நாள்களில் வீட்டில் நாகர் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் இல்லை கோயிலில் சென்றுனாலும் நாகர் இருக்கும் சிலைகளுக்கு தண்ணீர் ஊற்றி பால் ஊற்றி புற்றுக்கு புற்று அருகில் இருந்தால் பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு பூ வைத்து பூ தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வைத்து பூஜை செய்ய வேண்டும். இது மிகவும் சிறப்பானது, மிகவும் நல்லது. இந்த நாகருக்கு மஞ்சளில் கயிறு நனைத்து போட வேண்டும். இந்த புற்றுக்கு மேல் மஞ்சள் துணி, மஞ்சள் கலரில் துணி எடுத்தாலும் வீட்டில் வந்து மஞ்சள் தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சள் தண்ணியில் இந்த துணியை நனைத்து காய வைத்து எடுத்து கொண்டு போய் புற்று மேல் போட்டு வந்தால் வீட்டிற்கு நாகம் வராது. நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், எங்கள் கண்ணில் காட்டி குழந்தைகளை பயம்படுத்தாதீர்கள் என்று வேண்டிக் கொண்டால் கட்டாயம் வீட்டின் பக்கம் நாகர் வராது. ஆகவே அனைவரும் நாகரை பூஜை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. இது வந்து ரொம்ப சிறப்பான பூஜை. இந்த நேரத்தில் அனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் அப்படி என்ற சிறப்பு பெயர்களையும் கூறி பூஜை செய்யலாம். நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். அத்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ கேது பிரசோதயாதுன்னு ராகு கேதுகளை வணங்கலாம். நாகலோகத்தில் இருக்கும் நாகராஜா, நாகக்கன்னிகள் எல்லோரும் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கு அருள் புரிவார்கள். ஆகவே அனைவரும் சென்று பூஜை செய்யுங்கள். இந்த சிறப்பான பூஜையை செய்து நாகருடைய அருளை பெற வேண்டும். முக்கியமாக இந்த மஞ்சள் துணியை வீட்டிற்கு பாம்பு வந்தாலோ இல்லை அடிக்கடி கனவில் பாம்பு வந்தாலோ அல்லது பாம்பு யாராவது வீட்டில் அடித்திருந்தாலோ அந்த தோஷம் நீங்குவதற்கோ புற்றின் மேல் மஞ்சள் துணி போட வேண்டியது மிகவும் அவசியம். இதை ஒரு ஒரு சுவாமி சொன்னார், பெரியவர் ஒருவர் சொன்னார். அது மாதிரி செய்தால் நமக்கு நாக தோஷம் நீங்கும். ஆகவே இதை செய்து பூஜை செய்யும்படி கூறுவதற்காகவே இதை கூறினேன். வணக்கம்.